வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th standard second டேர்மில் உள்ள செகண்ட் யூனிட்ல உள்ள Samacheer topic தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த Calender sum வரும் இல்லையா, அந்த டாபிக் தான். அதில் உள்ள பயிற்சி கணக்குகள் ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இந்த பயிற்சி கணக்கு வந்து 2.2. ஸோ இதில் வந்து 8 வரைக்கும் பார்த்துருக்கோம். இனி மிச்சம் இருக்கக்கூடிய பயிற்சி கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதில் என்னன்னு பாருங்க, இந்த தகவலை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வரை செல்லும் வைகை அதிவிரைவு தொடர்வண்டி புறப்படும் நேரம் மற்றும் வந்து சேரும் நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்ட் பண்ணது சென்னை எழும்பூர்ல, ஸோ எண்ட் ஆகுறது வந்து மதுரையில். அதுக்குரிய டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ரயில்வே டைம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வைகை அதிவிரைவு வண்டி எத்தனை மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வருது? ஸோ சென்னையிலேருந்து புறப்படுறது வந்து 13:40. 13:40னா மதியம் 1:40க்கு புறப்படுது. வந்து சேர்றது மதுரைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21:20, அதாவது பிஎம்ல 9:20 PMக்கு வந்து சேருது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட்டுக்குரிய ஆன்சர். செகண்ட், சென்னை மற்றும் மதுரைக்கு இடையில் எத்தனை நிறுத்தம் இருக்கு? ஸோ எத்தனை ஸ்டாப் இருக்கு? தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், சோழவந்தான். மொத்தம் 8 ஸ்டாப். அடுத்து விழுப்புரம் நிலையத்தில் எவ்வளவு நேரம் நிற்குது? விழுப்புரம் நேரத்தில் பாருங்க, 15:50க்கு வந்து 15:55க்கே எடுத்துறாங்க. அப்போ 5 மினிட்ஸ் தான் நிற்கிது. ஸோ 5 மினிட்ஸ். சோழவந்தானுக்கு வந்து சேரும் நேரம். ஸோ சோழவந்தானுக்கு வந்து சேரக்கூடிய நேரம்ங்கிறது இதுதான், இது புறப்படக்கூடிய நேரம். ஸோ அப்போ வந்து சேரக்கூடிய நேரம் வந்து 20:34. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வந்து சேர ஆகும் மொத்த பயண நேரம். ஸோ இந்த இதுக்கு இடையில உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மதியம் 1:40க்கு ஸ்டார்ட் ஆகுது, 1:40 PMக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு 9:20க்கு 20 PMக்கு வருது. அப்போ இதுக்கு இடைப்பட்ட டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். ஸோ இப்போ நான் 1:40னா 2:40க்கு 1 மணி நேரம், ஓகேவா? அடுத்து 3:40, அடுத்து 4:40, 5:40, 6:40, 40, அப்புறம் 7:40, அடுத்து 8:40. 9:40 வராது, ஏன்னா 9:20க்கே முடிஞ்சிருது. அப்போ 8:40லேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 20 நிமிஷம், இங்கே ஒரு 20 நிமிஷம், கடைசியில் 40 நிமிஷம் இருக்கு. அப்போ இதெல்லாமே 1 மணி நேரம். 1 2 3 4 5 6 7, மிச்சம் ஒரு 40. அப்போ 7 மணி நேரம் 40 நிமிஷம் ஆகுது. எங்கே? எழும்பூரில் ஸ்டார்ட் பண்ணி, சென்னை எழும்பூரில் ஸ்டார்ட் பண்ணி மதுரைக்கு வர்றதுக்கு 7 மணி நேரம் 40 நிமிடம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் 7 hour 40 minutes. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து மாணிக்கம் வந்து 20/2/2017 அன்று சதுரங்க வகுப்பில் சேர்றாரு. ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் வந்து தேர்வின் காரணமாக 20 நாட்களுக்கு பிறகு பயிற்சி வகுப்புக்கு செல்லவில்லை. அப்போ இவர் ஜாயின் பண்ணதுலேருந்து 20 டேஸ் மட்டும்தான் போயிருக்காரு, அதுக்கப்புறம் போகலை. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா 20 டேஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன ஆகுதுன்னா திருப்பி புதுசாக ஜாயின் பண்ணுற மாதிரி 10/7/2017 ஜாயின் பண்ணி எது வரைக்கும் பயிற்சி பண்றாருன்னா 31/3/2018 வரைக்கும் வகுப்புல சென்றார். அப்பனா அவர் மொத்தமா எவ்வளோ பயிற்சி வகுப்பிற்கு எவ்வளோ நாட்கள் சென்றிருப்பார்? ஆல்ரெடி ஒரு 20 டேஸ் அதை வச்சுக்கோங்க. ஸோ மிச்சம் இதுக்கு இடையே உள்ள டேஸை வந்து நம்ம கவுண்ட் பண்ணிட்டு அந்த 20யோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு இடையில உள்ள மந்த்ஸ் பாருங்க. இது வந்து என்னது, 7வது மாசம்னா ஜூலை மாதம். ஓகேவா? So July, August, September, October, November, December, January, அப்புறம் என்ன வருது, பிப்ரவரி, மார்ச். ஓகேவா? ஸோ இவ்வளோ மந்த்ஸ் அவர் போயிருக்காரு. ஸோ இந்த மந்த்ஸோட டேஸை நம்ம கால்குலேட் பண்ணணும், அப்புறம் தான் ஆட் பண்ண முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் மார்ச்சில் பார்த்தோன்னா 31 அதை போட்டுடலாம். ஜூலையில் மட்டும் என்ன கனெக்ட் பண்ணணும், 10ல இருந்து போயிருக்காரு. ஸோ 10ஆம் தேதி ஆட் பண்ணிட்டு ஜூலை மாதம் எத்தனை நாள் வரும், 31 நாள் வரும். அப்போ 10ல இருந்து 31 வரைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா 31லேருந்து 9 கழிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள அந்த நாட்களை கழிச்சோன்னா தான் மிச்சம் கிடைக்கும், 22 நாள். அப்போ ஜூலைல 22 டேஸ் தான் போயிருக்காரு. ஆகஸ்ட் மந்த்துக்கு ஹோல் டேஸ் வந்து 31 டேஸ். ஏன்னா ஜூலைலையும் 31 டேஸ் இருக்கும், ஆகஸ்ட்லையும் 31. அடுத்து செப்டம்பர்ல 30 டேஸ், அக்டோபர்ல 31 டேஸ், நவம்பர்ல 30 டேஸ், டிசம்பர்ல 31 டேஸ், ஜான்வரியில 31 டேஸ், பிப்ரவரி வந்து நம்ம இது லீப் இயரான்னு பார்க்கணும். எது லீப் இயரான்னு பார்க்கணும், 2018. 2018 வந்து லீப் இயர் கிடையாது, நார்மல் இயர் தான். ஏன்னா டிவைடட் பை 4 போடும்போது நமக்கு ரிமைண்டர் கிடைக்கும். ஸோ அப்போ இங்கே என்ன வரும், 28 டேஸ். அப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ப்ளஸ் அந்த 20, இங்கே ஒரு 20 நாள் போனார் இல்லையா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்னா 285 டேஸ்ன்னு வரும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 285. ஸோ நான் சொன்ன அந்த எல்லா நம்பர்ஸையும் ஆட் பண்ணுங்க, 285 டேஸ் வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம்ல முற்பகல் 5 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரம் மணிக்கு 3 நிமிடம் வீதம் வேகமா இயங்குது. நம்ம எடுத்துக்காட்டுல வந்து ஸ்லோவா போகுதுன்னு பார்த்தோம். பட் இங்க வந்து பயிற்சியில என்ன கேட்டிருக்காங்கன்னா வேகமா போகுது. 3 நிமிஷம், ஒரு மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் வந்து வேகம். அப்படின்னா 7 மணிக்கு அந்த கடிகாரம் காட்டக்கூடிய டைம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்றது வந்து 5 PM, sorry 5 AM முற்பகல். ஸோ 5 AM start பண்ணி 7 PM வரைக்கும் அந்த கடிகாரம் வந்து இயங்குது. ஸோ அப்போ இதுக்கு இடைப்பட்ட அந்த டைமோட கவுண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ம 3ஆல மல்டிப்ளை பண்ணணும், அந்த 3 நிமிடம் எக்ஸ்ட்ரா வர்றதை. ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா 5 to 12 மதியம் 12 மணி வரைக்கும் எத்தனை மணி நேரம்னா 7 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வரும். அடுத்து 12லேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் 7 மணி நேரம். ஸோ டோட்டலாக எத்தனை மணி நேரம் வருது, 14 மணி நேரம் டிஃப்ரென்ஸ் வருது. அப்போது ஒரு மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் கூடுது, ஸ்பீடாக போகுதுன்னா 14 மணி நேரத்துக்கு எவ்வளோ ஸ்பீடாக போகும், 14 × 3, 4 12, மிச்சம் 1, 42 நிமிஷம். ஸோ 42 நிமிஷம் வந்து ஸ்பீடாக போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த கடைசி டைமோட அதை ஆட் பண்ணணும். ஸோ அப்போ 7 hours 7:42 PMன்னு நமக்கு காட்டும். நார்மலாக 7 மணின்னு காட்ட வேண்டியது இது ஸ்பீடாக போகிறதுனால 7:42 PMன்னு காட்டுது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அடுத்த கொஷின் பாருங்க. இந்த மாதிரி கொஷின்லாம் நமக்கு வந்து அடிக்கடி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. 2020 12வது கேள்வி பாருங்க. 2020 குடியரசு தினத்திற்கும் கல்வி வளர்ச்சி நாளுக்கும் இடையில் உள்ள நாட்கள். ஃபர்ஸ்ட் 2020ல குடியரசு தினம் என்னைக்கு வரும்? ஜனவரி 26. கல்வி வளர்ச்சி நாள்னா அதே இயர்ல ஜூலை 16, சாரி 15, ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். ஸோ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாட்களை தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ அகைன் பாருங்க, ஜனவரிக்கு February, March, April, May, June, July, June, July. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஜான்வரியில் ஆல்ரெடி 26th டே அப்படிங்கிற மிச்சம் வந்து எவ்வளோ நாட்கள் இருக்கும்? ஜான்வரியில் 31 நாள் இருக்கும். அப்போ 26 போயிருச்சுன்னா, ஏன்னா இடையில் உள்ள நாட்களை கணக்கிடுக. ஆனால் வந்து புக்கோட ஆன்சர் வந்து அந்த 26ஐயும் 15ஐயும் ஆட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. பட் இடைப்பட்ட நாட்கள் அப்படின்னா ஜனவரி 26 நம்ம எடுத்துக்க மாட்டோம், ஜூலை 15ஐயும் எடுத்துக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ இதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ங்கிறப்போ 26 இல்லாமல் 27, 28, 29, 30, 31. ஸோ 5 நாள் வரும் ஜனவரியில். பிப்ரவரியில் பார்க்கும்போது இது லீப் இயரான்னு பார்க்கணும். 2020 is leap year. ஏன்னா நாளால் மீதி இஞ்சி வகுப்படும். அப்போ என்ன, எத்தனை நாள்? 29 நாள். மார்ச்சில் வந்து 31 நாள் வரும். ஏப்ரலுக்கு 30 நாள், அகெயின் மேலே 31 நாள், ஜூனுக்கு 30 நாள். ஜூலையில் பார்த்தீங்கன்னா 15வது நாளை கால்குலேட் பண்ண மாட்டோம். ஸோ அப்படிங்கிறப்போ 14 டேஸ் வரும். இது எல்லாத்தையுமே கூட்டினோம்னா 170 டேஸ் வரும். ஆனால் ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 172 டேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 2 டேஸுங்கிறது இந்த ஜனவரி 26ஐயும் ஜூலை 15ஐயும் ஆட் பண்ணி அவங்க கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அவங்களே சொல்லிட்டாங்க, குடியரசு தினத்திற்கும் கல்வி வளர்ச்சி நாளுக்கும் இடையில் உள்ள நாட்களை கணக்கிடுக. இடையில் உள்ள நாள்னா இப்போ இது ரெண்டையுமே நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணணும் தானே. ஆனால் அவங்க இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் இப்படி தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு. ஓகே, அடுத்த கொஷின். ஸோ 2018 ஜான்வரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை. ஓகேவா? ஸோ இது வந்து Calender சம் மாதிரி வருது. அப்படின்னா அதே ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம எக்ஸாம்பிளையும் ஒரு சம்மு பார்த்தோம், அதே மாதிரி சம்மு தான். ஸோ அதையுமே நம்ம கால்குலேட் பண்ணலாம். 2018 ஜான்வரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை தேர்ஸ்டே அப்படின்னா அதே ஆண்டு ஜூலை அப்படின்னா 2018 ஜூலை 20, ஜூலை 20 வந்து எத்தனாவது கிழமை அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜான்வரியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
சாரி, ஜான்வரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஸ்? ஆல்ரெடி 31 நாள் இருக்கும். இங்கே 11 தான் தேர்ஸ்டேன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 11 விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா 20 நாட்கள் வரும் ஜான்வரியில். பிப்ரவரி லீப் இயரான்னு செக் பண்ணுங்க. 2018 is not a leap year. அப்போ 28 டேஸ் தான். அப்புறம் மார்ச்சுக்கு 31 டேஸு, ஏப்ரலுக்கு 30 டேஸு, மேக்கு வந்து 31 டேஸு, ஜூனுக்கு 30 டேஸு, ஜூலைக்கு பார்த்தீங்கன்னா 20 நாள் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே 20 தானே கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 20. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 1 2 10, மிச்சம் இங்கே 1 வரும். 4 4 5, 5 3 8, 8 3 11, 11 14, 14 14 5 19. ஸோ 180 டேஸ் இருக்குது. ஸோ 180 டேஸில் வந்து எத்தனை ஆட் டேஸ்ன்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? 7ஆல் வகுப்போம். 7ஆல் வகுத்தோம்னா 2 7 14, மிச்சம் 50, 7 7 49. ஸோ ரிமைனிங் எவ்வளோ டேஸ் வருது? 1 டே வருது. ஆல்ரெடி இது தேர்ஸ்டேன்னு கொடுத்துருக்காங்க. தேர்ஸ்டேவோட ஒரு ஆட் டே ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ஃப்ரைடேன்னு வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு ஃப்ரைடே. இதுக்குரிய ஆன்சர் என்னது? ஃப்ரைடே. அவ்வளோதான். ஸோ இந்த கால்குலேஷனில் தான் இருக்குது. இந்த கால்குலேஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா தப்பாக போயிடும். அதில் தான் கவுண்ட் பண்ணணும் கரெக்டாக. ஸோ அதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மந்த்துக்கும் 31 டேஸ் 30 டேஸ் அப்படின்னு வர்றது அதையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு ஆல்ரெடி சிம்பிள் மெத்தட் நமக்கு தெரியும். இந்த மாதிரி முட்டியை கையோட முட்டியை மடக்கும் போது அந்த மேடு பள்ளத்தை வந்து ஜனவரி பிப்ரவரின்னு வச்சு பண்ணுவோம். அப்படி பண்ணுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியும். அடுத்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 480 நாட்களை ஆண்டுகளாக மாற்ற சொல்லியிருக்காங்க. 480 டேஸை வந்து ஆண்டுகளாக மாற்றோம்னா என்ன பண்ணணும்? 480லேருந்து 365 கழிக்கணும். நீங்கள் கேட்கலாம், அந்த ஆண்டு வந்து லீப் இயரா இருந்தால் 366 நாள் இருக்குன்னு. அது லீப் இயர்னு கொடுக்கல அப்படின்னா நம்ம நார்மல் டேன்னு எடுத்துக்க வேண்டியதா. ஓகேவா? ஸோ நார்மல் டேன்னு எடுத்தோம்னா இதை கழிச்சோம்னா எத்தனை நாள் வரும்? 115 நாள் வரும். 365 நாளுங்கிறது 1 year. So 1 year 115 டேஸ்ன்னு எழுதலாம். ஆனால் இந்த 115 டேஸை நம்ம என்ன பண்ணணும்? மந்த்தாக கன்வெர்ட் பண்ணணும். அங்கேயும் நமக்கு ஒரு ட்விஸ்ட் வரும். 30 நாள் எடுக்கிறதா 31 நாள்னு எடுக்க, நார்மலாக 30 நாள்னு எடுத்தே செய்யுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 115ல் எத்தனை 30 இருக்குன்னு பார்க்கணும். ஸோ 30ஆல் வகுக்கும்போது 3 டைம்ஸ் வரும். ஸோ இப்போ 90, மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா 25ன்னு வரும். ஸோ 3 மந்த்ஸு, ஏன்னா 3ஆல் வகுக்கலையே, அப்போ 3 மந்த்ஸு, மிச்சம் இருக்க நாள் வந்து 25 நாட்கள். ஸோ இதுக்குரிய answer 1 year 3 months 25 days. So இதில் வந்து 38 மாதங்களை வந்து ஆண்டுகளாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆண்டுக்கு வந்து 12 மந்த்ஸ். அப்போ இதில் எத்தனை மந்த்ஸ் இருக்கும்னா 3 மந்த்ஸ் 3 இயர்ஸ் வரும். ஏன்னா 3 × 12 வந்து 36. அப்போ 3 இயர்ஸ் வரும். மிச்சம் இருக்கிறது வந்து 2 மந்த்ஸ். ஸோ ஆன்சர் இருக்குது 3 இயர்ஸ் 2 மந்த்ஸ். ஓகேவா?
ஸோ அடுத்து பாருங்கள், உங்களுடைய வயதை வச்சு 2028 உங்களுக்கு எவ்வளோ வயசாகிருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்லேருந்து 1/6/2018 வரைக்கும் எவ்வளோ ஏஜ் ஆயிருக்கு, எவ்வளோ மந்த்ஸ் ஆயிருக்கு, எவ்வளோ டேஸ் ஆயிருக்குன்னு கால்குலேட் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களோட பர்த்டே டேட்டை வச்சு கால்குலேட் பண்ணி எனக்கு கமெண்ட்ல போடுங்க, நான் செக் பண்ணி சொல்கிறேன். அடுத்து கொள்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். ஸோ கொள்குறி வகை வினால பார்த்தோம்னா 2 நாளுங்கிறது எத்தனை மணி நேரம்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரமா, 2 நாளைக்கு 48 மணி நேரம். அடுத்து 3 வாரத்தில் எத்தனை நாட்கள்? ஒரு வாரத்துக்கு 7 நாள்னா 3 வாரத்துக்கு மூவேளை 21. அடுத்தடுத்த 2 லீப் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட சாதாரண ஆண்டு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வரும். 4 இயர்ஸ்ன்னு எழுதிடாதீங்க. இப்போ 2016 லீப் இயர்னா 2020 தான் அடுத்த லீப் இயர். அப்போ இதுக்கு இடையில 17, 18, 19, அப்போ 3 இயர்ஸ் தானே வருது. ஸோ அப்போ இது ஆன்சர் வந்து 3 இயர்ஸ். அடுத்து 22:35 மணிலேருந்து 5 மணி நேரம் கடந்த பிறகு எவ்வளோ மணி நேரம்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 22:35ஓட 5 கூட்டினோம்னா 27:35 வரும். 27:35ல் 24 கழிங்க 3:35. ஸோ அப்போ 3 hours 35 minutes. 2.5 ஆண்டுங்கிறது எத்தனை மாதம்? ஒரு வருஷத்துக்கு வந்து 12 மாதம், 2 வருஷத்துக்கு 24 மாதம். 6 மாதத்தை கூட்டும்போது 30 மாதங்கள் வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு 30. ஸோ இதோட வந்து நம்ம இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பயிற்சி 2.3 வந்து நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் நான் சொன்ன மாதிரி இந்த பர்த்டே டேட்டை வச்சு இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பர்த்டே டேட் மாறும்போது இதுவும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.